என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு ஒரு அவசர செய்தியோடு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன்னுடைய வீட்டில் துக்க நிகழ்வு நடக்க வேண்டும் என்று ஒருவர் காணிக்கை மூட்டையை இந்த கருப்பன் முன்னால் வைத்துவிட்டு அங்கே காத்து கொண்டிருக்கின்றார். இவர் வைத்த காணிக்கை எவ்வளவு தெரியுமா? என் பிள்ளையே, கருப்பன் சொன்னால் திகைத்து போவாய். அது மட்டுமல்ல என் குழந்தையே, உன் இல்லத்தில் துக்க நிகழ்வு நடக்க வேண்டும் என்று நினைப்பதற்கு என்ன காரணம், இவர் யார் என்பதையும் உன் அப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கிறேன். காணிக்கை மூட்டையை பார்த்தால் அவிழ்த்து விடலாமா என்று இந்த கருப்பன் நினைத்திருப்பாரோ, அதிகமாக ஏதோ வைத்திருப்பார்களோ என்று தானே யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, என்ன நடந்தது? இந்த காணிக்கை மூட்டையை பார்த்ததும் இந்த கருப்பன் நான் என்ன செய்தேன் என்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற பல பிரச்சனைகள் எல்லாமே உன்னை எந்த அளவிற்கு காயப்படுத்தியிருக்கின்றது என்பது உன் அப்பன் கருப்பன் எனக்கு நன்றாக தெரியும். உன்னை சூழ்ந்து வந்த சோதனைகளையும் துன்பங்களையும் கடந்து நீ வாழ நினைக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு நல்லதை செய்துவிட்டாலும் பரவாயில்லை, செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, கெடுதல் செய்யாமல் இருக்கலாம் என்று நினைக்காமலும் இவர்கள் இருக்கலாம் என்று அவர்கள் அதற்கு ஒருபோதும் சம்மதிப்பது கிடையாது. வேண்டுமென்றே உன்னுடைய வாழ்க்கையில் எதையாவது செய்துவிட வேண்டும் என்று எப்போதும் நினைக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுத்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட இவர்கள் எண்ணுகின்றார்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று பார்க்க போனால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த துன்பங்களை எண்ணி நான் வருத்தப்படுவதை தவிர வேறு என்ன செய்ய முடியும்? ஏனென்றால் உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் அத்தனையும் நீயாகவே உனக்கு வாழ்க்கையில் தேடிக்கொண்டது. உன்னை ஆட்டி படைத்த அத்தனை கஷ்டங்களும் நீயாகவே இழுத்து கொண்டு வந்தது. கருப்பன் பலமுறை உனக்கு சொல்லியும் அதை என்னவென்று கேட்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை நீயாகவே சேர்த்து கொண்டிருப்பாய். ஆனால் நிச்சயமாக அதனை உடனே என்னவென்று தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். உடனே அது என்ன விஷயம் என்று புரிந்து கொள்ளத்தானே வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு இந்த கருப்பன் நான் வாழ்கின்ற இந்த உனக்கு பல விஷயங்களை நான் எடுத்து சொல்ல வேண்டியது என்னுடைய கடமையாக இருக்கின்றதல்லவா?
இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கின்ற துன்பங்களும் உன்னை துரத்தி வருகின்ற பல கஷ்டங்களையும் எதிர்கொள்வதற்கு முதலில் மனதில் தெம்பு இருக்க வேண்டும். உன்னுடைய இல்லத்தில் ஒரு திக்க நிகழ்வு நடந்துவிட இவர்கள் எடுத்துகின்ற முயற்சி வெற்றி பெறுமா என்று இந்த கருப்பன் உனக்கு சொல்கிறேன். தெய்வத்தின் முன்னால் வந்து நிற்கும் போது இப்போதெல்லாம் இந்த மனிதர்கள் எல்லா விஷயங்களையும் சர்வ சாதாரணமாக கையாளுகின்றார்கள். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை பற்றி யோசித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது, எது கொடுக்கின்றது என்பதை பற்றி என் பிள்ளை சிந்தித்து மேலும் மேலும் நமக்கு என்ன நல்லது நடக்கும், எது நடக்காது என்பதை பற்றி அதிகமாக யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுமே நீ என்னவென்று முதலில் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லாம் எதற்காக என்பதையும் நீ சில காலமாக சரியாகவே புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? உன்னை பல துன்பங்களிலும் சோதனைகளிலும் இருந்து இந்த கருப்பன் காத்திட நினைக்கும் போது நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகளை இழுத்து கொண்டு வந்தால் கருப்பன் எப்படி அதற்கு பொறுப்பாக முடியும்? உனக்கு சொல்லிவிட முடியும். நீ அதனை ஏற்றுக்கொண்டால், அதனை சரியாகி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். அதற்கு மேலும் ஏதேனும் விஷயங்கள் உன்னை தேடி வருகிறது என்றால் அது என் குழந்தையே, அது உன்னுடைய சொந்த முயற்சியினால் உனக்கு நடக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் போதும், நீ பட்ட அவமானங்களும் போதும். உன்னை எந்த நிலையில் நிற்க வந்திருக்கின்றது என்பதை பார்த்தாயா என் அன்பு குழந்தையே? இனி நடக்கப் போகின்ற அத்தனையும் உனக்கு நன்மைக்கு தான் நடக்க வேண்டும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்கள் வர தொடங்கி இருக்கின்றது. உன்னுடைய இல்லத்தில் ஒரு துக்க நிகழ்வை காண வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க போகின்றது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அவ்வளவு எளிதான காரியமா ஒருவர் இல்லத்தில் துக்க நிகழ்வை நடத்த வேண்டும், அதை கண்டு ரசிக்க வேண்டும் என்று இவர்கள் நினைப்பது என்ன அத்தனை சாதாரண விஷயமா? இல்லை, இது ஒன்றும் சாதாரண காரியம் அல்ல.
ஒருவர் வாழ்க்கையில் நடப்பதற்கு இது ஒன்று அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. என் பிள்ளையே, இவர்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா? இந்த கருப்பனை பார்த்ததும் இந்த கருப்பனுக்கு காணிக்கை கொடுத்தால் நாம் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் இந்த அப்பன் செய்து கொடுப்பார் என்பதுதான் இவர்களுடைய எண்ணம், என்பதுதான் இவர்களுடைய மிகப்பெரிய கருத்தாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தது, எது நடந்தது என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு என் அன்பு பிள்ளை என்றும் என்றென்றும் உன்னை மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன் அப்பன் கருப்பன் சொல்ல போவதை கவனமாக கேள். உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்ற இவர்களை மனதிற்குள் உன்னை பற்றிய தவறான எண்ணங்கள் பல நாட்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. ஏதாவது ஒரு கஷ்டம் உன்னை சிக்க வைக்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். நாட்கள் செல்ல செல்ல இந்த கோபம் உன் மீது வன்மமாக அவர்களுக்கு மாறிவிட்டது. எப்படியாவது உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். காக்கின்ற தெய்வமே ஒருவரை அழிக்குமா என்பது இவர்களுக்கு புரியவில்லை. ஆனால் இவர்களை இன்னும் அதிகமாக பக்குவப்படுத்த வேண்டி இருக்கின்றது. உன்னை காத்து நிற்கின்ற இந்த கருப்பன் உன் வாழ்க்கையை அழிப்பேன் என்று இவர்கள் நினைத்து விட்டார்கள் அல்லவா? கருப்பனின் ஆக்ரோஷமான தோற்றத்தை கண்டு கருப்பன் எதையுமே இவர்களுக்கு செய்து கொடுப்பேன் என்று நினைத்து விட்டார்கள். செய்வினைகள், பில்லி ஏவல் சூனியத்தை எல்லாம் கருப்பன் வைத்தே நாம் நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று இவர்கள் தவறாக நினைத்து விட்டார்கள். கருப்பனின் தோற்றம் அவர்களுக்கு அப்படி இருந்ததல்லவா? ஆனால் இந்த கருப்பன் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே என்றோ ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்க வேண்டும் அல்லது இப்போது நடந்து கொண்டிருக்க வேண்டும். இரண்டும் இல்லை என்றால் இனி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்தே தீரும். அதற்கு ஏற்ப நீ எல்லா விஷயங்களையும் சரியாக பின்பற்றி வர வேண்டும். கருப்பன் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்களையும் எல்லாம் ஒரு நொடியில் கொண்டு வந்துவிடும் என்றும் இந்த தீய மனிதர்களை எல்லாம் ஒற்றை நொடியில் உன் வாழ்க்கையை விட்டு விரட்டி அடித்து விடலாம். ஆனால் அவர்களை நான் விரட்டி அடிக்காமல் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? இவர்கள் இருக்கும் வரைதான் உனக்கு வாழ்க்கை போராட வேண்டும் என்ற எண்ணம் ஒரு எண்ணம் இருக்கும். இவர்கள் இருக்கும் வரைதான் இந்த வாழ்க்கையில் எதையாவது சாதிக்க வேண்டும்.
என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும். இல்லாமல் போனால் எதை பற்றியும் என் குழந்தை நீ பெரிதாக யோசிக்க மாட்டாய். எந்த விஷயத்தை பற்றியும் நீ அதிகமாக சிந்திக்க மாட்டாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உனக்கான காணிக்கை முடிச்சு என்னவாக இருந்தது தெரியுமா? ஒரு துக்க நிகழ்வை நடத்த வேண்டும் என்றால் அதற்கு என்ன காரணம்? ஒரு உயிரை அழிக்க வேண்டும் என்பதுதானே அர்த்தம். ஒரு உயிரை அழிக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் இவர்கள் வைக்கின்ற காணிக்கை எப்போதுமே அதிகமாகத்தானே இருக்கும். பணத்தையும் பொருளையும் அள்ளி கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு உன் மீது வன்மத்தோடு இவர்கள் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படியாவது இந்த வாழ்க்கையை உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உன்னுடைய மனதிற்குள் கொண்டு சேர்த்து விட்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கு என்னவென்று சரியாக நடக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் என்னவென்று இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, சற்றென்று நான் உனக்கு என்ன கொடுப்பேன் என்பதை பற்றி பெரிதாக யோசிக்காமல் கருப்பன் சொல்வது போல உனக்கான காணிக்கை முடிச்சை என் முன்னால் கொண்டு வந்து வைத்திருப்பவர் இத்தனை காலமும் உன்னோடு இருந்து உனக்கு போட்டிகளையும் பொறாமைகளையும் அதிகமாக கொடுத்தவர்தான். என் அன்பு குழந்தையே, எப்போதும் எல்லோருமே அவ்வளவு சாதாரணமாக நம்பிவிடாதே. அடுத்தவரை அழிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் எந்த எல்லைக்கு செல்ல துணிவார்கள்? இந்த கருப்பனை தவறாக நினைத்துவிட்டு என் முன்னால் கொண்டு வந்து இவர்கள் வைத்திருக்கின்ற இந்த வேண்டுதல் முடிச்சு ஒன்றுமில்லாததாக மாறப்போகின்றது. இவர்கள் நினைத்ததையெல்லாம் தோக்கடித்து இவர்கள் எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் ஒன்றுமில்லாததாக மாற்றி உன்னை வாழ்க்கையில் பல நன்மைகளையும் பல உண்மைகளையும் உனக்கு எடுத்து சொல்ல போகின்றது. என்ன நடந்து விட்டது, எது நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. கருப்பன் சொல்வது போல உனக்கு பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் செய்ய நினைத்தது உண்மை. ஆனால் இப்போது அதையெல்லாம் நீ எதிர்கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை நீ புரிதலில் வைத்திருக்க வேண்டும். உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கும் போது இவர்கள் கோடி கோடியாக என் முன்னால் கொட்டி கொடுத்தாலும் உன் அப்பன் ஒருபோதும் உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க நான் அனுமதிக்க மாட்டேன். எந்த நிலையிலும் உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றே துன்பங்களை கொடுப்பவர்களுக்கு வேண்டுமென்றே வேதனைகளை கொடுப்பவர்களுக்கும் இது போன்ற ஒரு விஷயங்களினால் நாம் வாழ்க்கையை இழந்து நிற்பார்கள் என்பதை மறந்து விடாதே. எதிர்பாராத தருணங்கள், எதிர்பாராத நேரங்கள் என்று இவை எல்லாமே உன்னை சேர்ந்து உனக்கான அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொன்னது போல என் முன்னால் இருக்கின்ற இந்த காணிக்கை முடிச்சை நான் என் கையால் கூட தொடமாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில எதிர்மறையான விஷயங்கள் அதற்குள் இருக்கும் போது அதை தன்னை வந்து பிடித்து கொள்ளும் என்பதுதான் நம்பிக்கையும் கூட. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நாம் எப்போதுமே நல்லதை பற்றியே சிந்தித்து நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்க வேண்டும். தெய்வம் கண்காணிக்கின்ற நேரம், தெய்வம் எதையுமே உன்னிப்பாக கவனித்து வருகின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் நீ எந்த ஒரு தவறையும் செய்து விடாதே. யார் உனக்காக என்ன வேண்டுதலை வைத்தாலும் சரி, என்ன காணிக்கைகளை வைத்தாலும் சரி, எத்தனை பெரிய விஷயங்களை என் முன்னால் வைத்து நின்றாலும் சரி, இந்த கருப்பன் ஒருபோதும் அவர்களுக்கு அனுமதி கொடுத்து விட மாட்டேன். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற இந்த பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. இனி வரக்கூடிய நேரங்களில் உன்னை சூழ்ந்து வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி சிந்தித்து கொண்டே இரு. எதிர்மறையான விஷயங்கள் அத்தனையும் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடும். எதிர்மறையான சிந்தனைகள் அத்தனையுமே நீ நிச்சயமாக எதிர்பார்த்ததை அத்தனை விஷயங்களையும் உனக்கு கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் அடுத்தவரை அழிக்க நினைப்பது தெய்வத்தின் முன்னால் நிற்கின்றவர்கள் எதையெல்லாம் மற்றவர்களுக்கு செய்ய சொல்கிறார்களோ அதுவெல்லாம் அவர்களுக்கு நடக்கும். அதுவும் மிக விரைவாகவே அவர்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். இதையெல்லாம் புரிந்து கொள்ளும் போது சர்வ நிச்சயமாக என் குழந்தை இவர்கள் எல்லா விஷயங்களுமே என்னவென்று தெரிந்து கொள்வார்கள். இதுதான் உண்மையும் கூட. கருப்பன் காவலுக்கு நிற்கின்ற இடத்தில் எந்த விதமான துன்பங்களும் வந்துவிடாது. கருப்பன் உனக்கு துணையாக இருக்கும் போது இவர்கள் எத்தனை விஷயங்களையும் செய்தாலும் செய்வினைகளை செய்தாலும் அது உன்னை ஒன்றும் செய்யாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்காக என்றும் என்றென்றும் நான் இருந்து கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் அத்தனையும் உன்னை விட்டு விலகி ஓடுவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.